ஹாய் எல்லாத்துக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வீட்டுக்கு போயிட்டு மஞ்சளை வந்து தண்ணியில் கரைச்சி தெளிச்சிட்டு போடுங்க அப்படின்னாங்க. நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொன்னதுக்கு, ஸோ நீங்கள் சொன்ன இதை வந்து நான் நிறைவேற்ற போகிறேன், சரிங்களா? ஸோ நான் பண்ண மாட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, ஸோ நான் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ நல்ல விஷயத்த சொல்லும் போது நம்ம பண்ணுறது தப்பு இல்லை, அதனால் நான் நல்ல முடிவுன்னு சொல்லிட்டு இப்போ மஞ்சளை வந்து தண்ணியில் கரைக்க போகிறேன். ஸோ வீடெல்லாம் தெளிப்போம், நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வீட்டு எல்லாமே சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி எடுத்து வச்சுட்டேன், ஒரு இதில் மஞ்சளை போட்டுருவோம், சரிங்களா? என்னோட நன்மைக்காக சொன்னவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு மஞ்சளை ஒரு பிட்டிகை எடுத்து தண்ணியில கலந்து, ஓகே, அவங்க பேரை வேற நான் என்னன்னு பார்க்காம விட்டுட்டேன், மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் சொன்னதை மட்டும் இது பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் தெளிக்க போகிறேன் காய்ஸ், தெளிக்க போகிறேன். மணி 11 ஆகி போச்சு. ஆனாலும் ஃபர்ஸ்ட்டு என்ன சொல்லி தெளிக்கிறது? சந்தோஷம் மட்டும் நிறையட்டும் ஆஹா, சந்தோஷம் மட்டும் நிறையட்டும் ஆஹா, சந்தோஷம் மட்டும் நிறையட்டும். நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரோ, நான் தண்ணி மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டேன். ஸோ வீடு எல்லாமே தெளிச்சாச்சு. ஓகே ஓகே, ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தெளிச்சிட்டு வந்துட்டேன். மனசு இனிமேட்டு ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற நம்பிக்கையோட சாப்பிட்டு நிம்மதியாக தூங்க போவேன், சரிங்களா? நீங்கள் சொன்னதுக்காக நான் இந்த விஷயத்த பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாய்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. என்னோட நல்லதை என்னது என்னோட நன்மையை கருதி இவ்வளோ தூரம் எனக்காக நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் சொன்னதை நான் பண்ணிட்டேன், மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டேன். குமுதா ஹாப்பி, நீங்களும் ஹாப்பியாக இருங்க. சரி, டாட்டா, பை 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 எல்லாத்துக்கும்.
இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் எல்லாத்துக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.